அப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல யார் யூஸ் பண்ற இடம் அது? ஏழைகள் வர இடம். அதனால உங்களுக்கு இவ்வளோ உச்சபட்ச அலட்சியம். நீ அங்க போனீங்கன்னா ஸ்ட்ரெச் ஹாஸ்பிட்டலுக்குள்ள அங்க உள்ள அப்படி உட்காரணும்னு வச்சுக்கோ, ஸ்ட்ரெச்சர் உட்கார்னா காசு கொடு. அங்க போனீங்கன்னா லேப் கிடையாது. எக்ஸ்ரே எடுக்கணுமா அங்க போ. எவ்வளோ ஃபெசிலிட்டி. நீங்க என்னைக்காவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல டாய்லெட் போயிருக்கீங்களா? உனக்கு இருக்கிற வியாதியில இன்னொரு 100 வியாதி ஃபுல்லா வந்துடும். அந்த மாதிரி இருக்கும். அங்க ஒழுங்கான டாய்லெட் கிடையாது. அங்க சாப்பிட்றதுக்குன்னு என்ன வச்சிருப்பாங்க பாரு, அதுக்குள்ள போய் பாரு, அதுல 100 ஈ முச்சுக்கிட்டு கிடக்கும். சுகாதாரம் எங்க இருக்கு? சுகாதார அமைச்சர் போய் பார்க்கணும், இங்க எங்க சுகாதாரம் இருக்கு, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. அப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல யார் யூஸ் பண்ற இடம் அது? ஏழைகள் வர இடம். அதனால உங்களுக்கு இவ்வளோ உச்சபட்ச அலட்சியம். ஏன்னா நீங்கெல்லாம் போறதுன்னா ஓமாந்தூரார்ல ஒரு நாள் கூட இருக்க மாட்டார் நம்ம SenthilBalaji அவர்கள். உடனே அடிச்சு பிடிச்சி நைட்டோனா அதை எப்படி ஓமாந்தூர்ல வைப்பீங்க, உடனே நீங்க கூட்டிட்டு போறீங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு. ஆனா ஏழைகள் போய் இருக்கிற இடம் எது? இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ். இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல என்ன அநியாயம் நடக்குது, எத்தனை உயிர்கள் போயிருக்கு. ஒரு பிறந்த குழந்தைக்கு நீங்க தப்பா ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த உயிர் போயிருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ் வீராங்கனை அந்த பொண்ணு, அந்த பொண்ணோட உயிர் எடுத்தீங்க நீங்க தப்பான ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து. எவ்வளோங்க, எத்தனைங்க சொல்லணும், எத்தனை எத்தனை எத்தனையோ அவ்வளவு இது நடந்துகிட்டு இருக்கு. அதை விட்டுவிட்டு பேர் மாத்திரம் அம்மா அவங்கள வந்து இனிமேல் நோயாளிகள்னு சொல்லாதீங்க. நோயாளிகள்னா யாருன்னா உண்மையாலுமே தனக்கு ஏதோ ஒரு நோய் பிடிச்சு அங்க வரான், அவனை சரி பண்ணி நீ வெளியே அனுப்பணும். அவன் என்ன பயனடைகிறான் உங்ககிட்ட வந்து? மருத்துவ பயனாளிகள்ங்கிறீங்க. அவன் இங்க உங்ககிட்ட வந்தா எதனாவது பயன் அடைகிறானா?